மாத்தி யோசி, உலகை மாற்ற முயற்சிக்காதே. ஒரு ஊரில் ஒரு கோடீஸ்வரன் இருந்தான். அவனுக்கு கடுமையான தலைவலி ஏற்பட்டது. பல ஊர்களிலிருந்து மிகப்பெரிய வைத்தியர்கள் வந்து பார்த்தும் வண்டி வண்டியாக மருந்துகள் சாப்பிட்டும் அந்த தலைவலி குணமாகவில்லை. ஓர் நாள் அந்த ஊருக்கு ஒரு சந்நியாசி வந்தார். அவர் அப்பணக்காரனை வந்து பார்த்தார். பார்த்துவிட்டு அவருக்கு ஏற்பட்ட தலைவலிக்கு கண்ணில் இருக்கும் ஒரு நோயே காரணம் என்று கூறினார். அந்த கண்ணை குணப்படுத்த ஒரே ஒரு வழிதான். அந்த பணக்காரன் பச்சை நிறத்தை தவிர வேறெதையும் பார்க்கக்கூடாது என்று கூறிவிட்டு போய்விட்டார். பணக்காரன் முதலில் தன் வீட்டில் இருக்கும் எல்லாவற்றையும் பச்சையாக மாற்றினான். தலைவலி குணமாகிவிட்டது. சந்நியாசி கூறியது சரிதான். உடம்பு சரியாகவே வீட்டை விட்டு வெளியே போகத் தொடங்கினான். வெளியே போனால் இயற்கை எல்லா வண்ணங்களையும் அள்ளி தெளித்திருந்தது. நிறைய பச்சை பெயிண்டையும் பிரஷையும் கொடுத்து சில ஆட்களை நியமித்தான். அவன் போகும் வழியில் இருக்கும் ஆடு, மாடு, மனிதர், குடிசை, வண்டி, மேசை, நாற்காலி எல்லாவற்றுக்கும் பச்சை நிறத்தை அடிப்பது அவர்களுடைய வேலை. அவர்களும் முதலாளி சொன்னபடியே செய்து வந்தார்கள். சில மாதம் கழித்து மீண்டும் சந்நியாசி அதே ஊருக்கு வந்தார். வேலையாட்கள் அவரை தடுத்து நிறுத்தி அவர் மீதும் பச்சை வண்ணம் அடிக்கப் போனார்கள். சந்நியாசிக்கு ஆச்சரியம். காரணம் கேட்டார். அவர்கள் தங்கள் முதலாளியின் கட்டளை இது என்று கூறினார்கள். சந்நியாசி அதற்கு, என்னை உங்கள் முதலாளியிடம் அழைத்து போங்கள் என்றார். இந்த ஊரில் எல்லாவற்றிற்கும் ஏன் பச்சை பெயிண்ட் அடிக்கிறீர்கள் என்று சந்நியாசி கேட்டார். ஐயா, நீங்கள் சொன்னபடிதான் நான் செய்கிறேன் என்றான் அவன் மிக பணிவோடு. நான் என்ன சொன்னேன் என்றார் சந்நியாசி. பச்சை நிறத்தை தவிர வேறு எதையும் நான் பார்க்கக்கூடாது என்று கூறினீர்களே ஐயா என்றான். மகனே, நீ லட்ச லட்சமாக பணத்தை செலவழித்திருக்க வேண்டாம். ஒரு 100 ரூபாய் கொடுத்து பச்சை கண்ணாடி வாங்கியிருக்கலாமே என்றார். நாமும் பணக்காரரை போல்தான் நம் பிரச்சனைக்கு வெளியிலிருந்து தீர்வு காண முயல்கிறோம். கொஞ்சம் மாற்றி யோசித்தாலே போதும். என்ன நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா நிவியின் தமிழ் இனிது தமிழ் அரிது அப்படிங்கிற இந்த நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம்.